பூ மலர்ந்த பாதைகள் பதினொன்று. ஓட ஓட துரத்தும் உலகத்தை எதிர்த்து நில், அது உன்னை வணங்கும். கஸ்தூரி கையிலிருந்த முகவரியையும் வீட்டையும் பார்த்தாள். அதே நம்பர். வாசலில் சதாசிவம் என்ற பெயர் பலகை இருந்தது. வாசல் கேட்டிலிருந்து வீடு வரை கம்பி போட்டு அதில் காகித பூக்கள் படர்ந்திருந்தது. போர்வை போர்த்தி ஒரு கார் நின்றிருந்தது. இந்த வீடுதானுங்களே? Auto driver. இதுதான். நேம் போர்டு இருக்கே. வெயிட் பண்ணட்டுங்களா? வேண்டாம், லேட் ஆகும்னு நினைக்கிறேன். வேண்டாமா? புள்ளத்தாச்சி பஸ் பிடிச்சு வர்றது ரொம்ப கஷ்டம். கூட்டமா. நான் இங்கேயே நிற்கிறேன். வழக்கமா கோல்டன் பாரடைஸிற்கு வரும் ஆட்டோ டிரைவர் கரிசனத்துடன் பேசினார். இவருக்கு இருக்கும் பிரியம் கூட என் உறவுகளுக்கு இல்லை. சேற்றை வாரி வாரி வீசுகிறது. அதை வீசுவதில் ஆனந்தம். மற்றவர் வலி தெரிவதில்லை. அதனால் தான் சதாசிவமும் சேற்றை வாரி வீசியிருக்கிறார். வாயை மூடிக்கொண்டு கோழைத்தனமாய் ஒடுங்குவதில் அழுது புலம்புவதால் எந்த பயனுமில்லை. கஸ்தூரி கேட்டை திறந்து உள்ளே நுழைந்து காலிங் பெல்லை அழுத்தினாள். யாரது? பக்கத்து ஜன்னல் கதவு திறந்தது. சதாசிவம். முகத்தில் குழப்பம் தெரிந்தது. அவசரமாய் கதவை திறந்தார். என்ன விஷயம்? உள்ளே வரலாமா? வா வா. சதாசிவம் கதவை விரியத் திறந்தார். யாரு? எட்டி பார்த்த மனைவியிடம் அறிமுகப்படுத்தினார். ஓ! நக்கலுடன் ஒலித்த அதில் பல அர்த்தங்கள். கண்ணில் கிண்டல். கூசாமல் ஒரு பெண்ணின் மேல் பழி போட்டு விட்டு தலை நிமிர்ந்து நடக்க இவர்களால் எப்படி முடிகிறது? என்ன விஷயம்? என் பேர் கஸ்தூரி. தெரியும். வேற என்ன சார் தெரியும் உங்களுக்கு? நான் யாரு, எப்படி, வயசு, மனசு, ஆசை, குணம் இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு பெண் புருஷனால் கைவிடப்பட்டா அவ அழுது புலம்பி மூலையில ஒடுங்கி உட்காரணுமா? எந்த சட்டம் சொல்லுது அப்படி? சண்முகம் ரிஷி கூட மட்டும்தான் நான் பேசலை. உங்க கூடவும் தானே பேசினேன். வாசல்ல வாட்ச்மேன், ஆட்டோ டிரைவர்னு எல்லாம் கூடவும் தான் பேசுறேன். ஒரு பெண் வெளியில வேலைக்குன்னு வந்தா நாலு பேர் கூட பேசித்தான் ஆகணும். உடனே பழி போடுறதா? ஏன், உங்க பொண்ணும் தான் வேலைக்கு போறா. நாலு ஆம்பளைங்க கூட சிரிச்சு பேசுறா. உடனே அவளை தப்பு சொல்வீங்களா? உங்களுக்கும் எனக்கும் என்ன சார் சம்பந்தம்? நீங்க யாரோ, நான் யாரோ? என்னை பத்தி அவதூறு பேச உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? சண்டை போட வந்தியா? இல்ல, மனசுக்கு பட்ட நியாயத்தை சொல்ல வந்தேன். என் புருஷன் கூட நான் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தேன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு மட்டமான மனுஷன்கிட்ட இருந்து தப்பிச்ச உணர்வுல நான் இப்ப நிம்மதியா இருக்கேன். நடுத்தெருவில் என்னை அம்போன்னு உதறிட்டு போன மனுஷன் வீணா என் மேல பழி போட்டார். அவரை நீங்க நம்புறீங்க. பாதிக்கப்பட்ட என் உணர்வுகள் ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? அவதூறு சொல்றீங்க.
பேசுறதுக்கு முன்னால யோசிக்கணும் சார். வார்த்தைகள் எத்தனை தூரம் ஒரு பெண்ணை பாதிக்கும்னு யோசிக்கணும். ரிஷிக்கும் அவர் மாமா பொண்ணுக்கும் கல்யாணம் நிச்சயமாகி இருக்கு. சண்முகம் சாரோட மூத்த பொண்ணு, என் வயசு பேரன் இருக்கான். புருஷன் கூட வாழ்றதுதான் ஒரு பெண்ணுக்கு பெருமை. நல்ல புருஷன் கூட. கஸ்தூரி திருத்தினாள். இது கேவலம் இல்லையா? அவமானம். எது கேவலம் அவமானம்? கட்டின பொண்டாட்டியை நடுத்தெருவில் உதறிட்டு போனதுக்கு அவர்தான் அவமானப்படணும். மன்னிக்கலாம்ல? மன்னிக்க நான் ரெடி, அவர் இல்லையே. ஏன்? எங்கப்பா இனி ஒரு பைசா கூட தரமாட்டேன்னு சொல்லிட்டார். இப்போ ஒரு பணக்கார விதவை பெண்ணை மணக்க போறதால என் மேலே அபாண்டமா பழி சுமத்தி விவாகரத்து கேட்கிறார். உங்கப்பா ஏன் இப்படிப்பட்டவனுக்கு கட்டி வச்சாரு? சீப்பா கிடைச்சாரு. கடவுளே, உனக்கு இப்போ எத்தனை வயசு? இருபத்தி மூணு. சின்ன வயசு. கல்யாணத்தைப்போ எனக்கு பதினெட்டு வயசு. எனக்கும் அவருக்கும் பதினஞ்சு வயசு வித்தியாசம். அட கடவுளே! கஸ்தூரி தன் நரக வாழ்க்கையை விவரித்தாள். அடிபட்ட காயங்களையும் தழும்புகளையும் காட்டினாள். இரக்கம் சம்பாதிப்பது அவள் நோக்கமல்ல. உண்மையை தெளிவுபடுத்த விரும்பினாள். சென்னையில் நடுத்தெருவில் நின்னப்போ அப்பாடான்னு இருந்தது எனக்கு. இனி இது என்னுடைய வாழ்க்கை. இதை உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ விரும்புகிறேன். இதற்கு சில நல்ல உள்ளங்கள் எனக்கு துணை நிற்குது. ஆனால் இதை கேவலமாக பேசுகிறப்போ மனசுக்கு வருத்தமாக இருக்குது. சாரிம்மா, நிஜமாவே சாரி சதாசிவம். ஒரு பொண்ணு போராடி முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறப்போ இந்த அவதூறு வார்த்தைகள் தான் சார் அவளுக்கு தடையாக இருக்கு. சாரிம்மா. சதாசிவம் முகத்தில் உண்மையான வருத்தம் தெரிந்தது. நானும் பொண்ணை பெத்தவன்கிறதை உணராம பேசிட்டேன். மனசார அவர் வருத்தம் தெரிவித்த பிறகு வார்த்தைகள் வேண்டாம் என்று நினைத்தாள். விளக்கமாக மனசு விட்டு பேசுதல் நல்லது. உண்மைகள் தெளிவாய் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளும். நான் கிளம்புறேன் சார். கஸ்தூரி கிளம்பினாள். சாப்பிட்டுட்டு போமா. Thank you sir. Reception hall book பண்ணுவீங்களா? அதாம்மா யோசனை. ஏன் சார்? மண்டபம் ரொம்ப டிஸ்டன்ஸ். ஒவ்வொன்றும் இங்கிருந்து வரணும். நான் பைபாஸ் பண்ணிக்கிட்டவன், அலைய முடியாது. அதான் இங்கே பக்கமாக பார்க்கலாமேன்னு. ஆனால் மண்டபம் அருமையாக இருக்குது. கஸ்தூரிக்கு புரிந்தது. ஒரு ஐடியா பளிச்சிட்டது. ஏன் சார், எல்லாமே நாங்களே ஏற்பாடு செஞ்சு தந்தா எப்படி? பணம் கட்டினா போதும். எங்கள் மண்டபம் புக் செஞ்சால் நாங்களே ஃபங்க்ஷனை சிறப்பாக முடிச்சு கொடுத்துருவோம். ஒரு தீப்பெட்டி வாங்கக்கூட நீங்கள் அலைய வேண்டாம்.
ரொம்ப நல்லதுமா. அஞ்சு பத்து கூட ஆனாலும் சரி, கவலையில்லை. காரியம் நல்லபடியா முடிஞ்சா போதும். ஒரு நாள் டைம் தாங்க சார். நான் எங்க முதலாளிகிட்ட பேசிட்டு சொல்றேன். ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க. சதாசிவத்துக்குள் கஸ்தூரியை பார்க்கையில் ஒரு குற்ற உணர்வு உருக்கியது. அவளுக்கு உதவ வேண்டும் என்று தோன்றியது. சரிம்மா என்றார். நன்றி, வணக்கம்.